கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் காணோம்டா அவனை. பார்க்கணும்.
அவங்களையும் பார்க்க முடியாதுடா.
நான் போய் கட்டினா அவங்களையும் பார்க்க முடியல.
போடணும். சீக்கிரமா இங்க நாலா பக்கமும் கொம்ப நனைங்க.
அவ்வளவுதான் போச்சு. இப்ப நம்ம பின்னாடி தான் இருக்கோம். ஆனா நமக்கு எந்த ஆபத்தும் இல்லடா. கூட்டம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. இதுக்கு மேல எங்களால பார்க்க முடியாதுடா. பெரியண்ணா ஏதாவது செய்யுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. எங்களோட வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். நானும் வந்து டெய்லி லாங் வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன், பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களோட சஜஷன் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து தைப்பூசம். எல்லா வீட்லேயும் எல்லா கோவில்லையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நாங்கள் வந்து தைப்பூசம் வந்து போன வருஷத்துலேருந்து தான் நாங்கள் வந்து கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு போய் மாலை போட்டுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அதுலேருந்து தான் நாங்கள் வந்து மோஸ்ட்லி முருகன் கோயிலுக்கெல்லாம் போகிறது இதெல்லாம் இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு வடை பாயாசம்லாம் செஞ்சுட்டு சாம்பார் இதெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட போகிறோம். அதுக்கு தான் நாங்கள் வந்து இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து கிட்ட எதுவும் சரௌண்டிங்கில் வந்து முருகன் கோவில் இல்லை, கொஞ்சம் வெளியில தான் போகணும். அது வந்து அவங்க என்னோடய ஹஸ்பண்ட் இங்கே இருந்தாங்கன்னா அழைச்சிட்டு போயிடுவாங்க, எங்களுக்கு வந்து தெரியாது. எனக்கும் ஆசையாக இருக்குது வெளியில் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, எங்கே இருந்தாலும் நம்ம வந்து முருகனை நினச்சி சாமி கும்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லா பலனும் கிடைக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்துட்டு அப்படியே ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து உடனே அப்டேட் ஆகும். டைம் இருக்கும்போது எங்களோட வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட சஜஷன் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இப்போ காலையிலே எல்லா வேலையும் ஆயிடுச்சு. வீடெல்லாம் மாப்பு போட்டுட்டு எல்லாரும் குளிச்சுட்டு நானும் வந்து பூ வாழைப்பழம் இதெல்லாம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து என்ன பண்ண போறேன்னா, பூஜை சாமாக்கு வந்து நல்ல விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைக்க போகிறேன்.
இப்போ வந்து நம்ம வந்து இப்போ தான் வந்து சமைக்க போகிறோம். இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 11:30 ஆகுது. நான் வந்து ஒரு 1:30க்குள்ளே வந்து சமைக்க ஆரம்பிச்சிடணும், சமைச்சு முடிச்சிடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் வந்து ரைஸ் வச்சுருக்கேன். இதில் வந்து துவரம்பருப்பு சாம்பாருக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ரைஸ் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 பேர் தானே இருக்கோம், அதனால் 2 கிளாஸ் தான் போடுவேன். 100 டம்ளரால் 2 கிளாஸ் தான் நாங்கள் போடுவோம். அது போதும் எங்களுக்கு, அதுவே வந்து சாப்பாடு மீறும். அவங்க இருந்தாங்கன்னா 3 கிளாஸ் போடுவேன். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா அவங்க இருந்தாங்கன்னா நான் வந்து சாப்பாடு வந்து வடிச்சிடுவேன். எங்களுக்கு வந்து குக்கர் சாப்பாடு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா வடிக்கிற சாப்பாடு வந்து கொஞ்சம் சக்க மாதிரி இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஆனால் அதுதான் நல்லது. ஆனால் குக்கரில் வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து அது இனிப்பாக இருக்கும், அந்த அந்த சாப்பாடு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியே பழகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாங்கள் வந்து வடிக்கிற சாப்பாடுக்கு வந்து மாறணும் அப்படின்னு இருக்கோம். அம்மா வீட்டில எல்லாம் வடித்து தான் சாப்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து இது கொஞ்ச நாளாக தான் குக்கரில் வச்சு சாப்பிட ஆரம்பித்தோம். அதுவே பார்த்தீங்கன்னா பழகிடுச்சு, கொஞ்சம் மாற முடியல. ஆனால் மாறி தான் ஆகணும் கண்டிப்பாக, அதுதான் வந்து நல்லது. ஏன்னா கொஞ்சம் ஏஜ் அதிகமாக அதிகமாக வடிக்கிற சாப்பாடு தான் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நாங்கள் வந்து அதுக்கும் வந்து சேஞ்ச் ஆகிடுவோம். இப்போ வந்து இந்த ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு இதில் வந்து துவரம் பருப்பு வந்து போட்டுட்டேன், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நேற்றே வந்து பூஜை ஜாமான்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சிடுவேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைக்கு வந்து வெள்ளிக்கிழமை இந்த மாதிரிலாம் பூஜை ஜாமான் வந்து துடைக்கக்கூடாது, வீடு துடைக்கக்கூடாது அப்படியே சொல்லுவாங்க. அதனால நான் வந்து செவ்வாய்க்கிழமை வீடு துடைக்கிறதுக்கு வந்து முத நாளே துடைச்சிடுறது, வெள்ளிக்கிழமை வந்து வியாழக்கிழமை வீடு துடைச்சிடுறது. அது வந்து ஒரு ஆன்ட்டி வருவாங்க, அவங்க வந்து மாப்பு போட்டு முன்னாடியில் நான் தான் வேலை பார்த்தேன். இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் அவங்க வந்து கொஞ்சம் எனக்கு அவங்க போட்ட பிறகு தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அவங்க வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நான் வந்து நல்ல விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைக்கிறேன். எனக்கு இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறது வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா எங்கள் வீட்லேயும் சரி, நான் அந்த குத்து விளக்கு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா அந்த நல்ல விளக்குக்கு வந்து மஞ்சள் வைக்கிறது, குங்குமம் இதெல்லாம் வைக்கிறதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்கும். அந்த வேலையெல்லாம் வந்து எங்கள் அம்மா வந்து என்னிட்ட விட்டுருவாங்க. என் தங்கச்சி வந்து எங்கேயாவது கடைக்கு போகிற வேலை, ஏதாவது யார் வீட்லையாவது ஏதாவது திங்ஸ் போய் வாங்கிட்டு வரணும்னா அந்த மாதிரி வேலை அவளுக்கு. நான் இந்த மாதிரி வேலை செஞ்சிருவேன். எங்கள் அம்மா வந்து சமைக்கிற வேலையை வந்து பார்த்துடுவாங்க. எப்பயுமே அப்படிதான். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வேலையை வந்து நாங்கள் வீட்டில் இருக்கும்போது பிரித்து விட்ருவாங்க. ஏன்னா போட்டி வருதுன்னு பிரித்து விட்டுருவாங்க. எங்கள் பிள்ளைலாம் சண்டைலாம் வருங்க. எல்லா வீட்லேயுமே அக்கா தங்கச்சி சண்டையெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி எங்கள் வீட்லேயுமே வரும். இதில் வந்து யார் வின் பண்ணுவான்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து சேமாக பேசுவாங்க அம்மா அப்பா சப்போர்ட்டாக. முன்னாடிலாம் எனக்கு வந்து இந்த இது வந்து நான் வந்து சந்தனம் தான் வச்சிக்கிட்டு இருப்பேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான் வைக்கணுமா, நான் வந்து சந்தனம் தான் வைப்பேன், எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் மாறிட்டேன். இன்னைக்கு வந்து தைப்பூசம் எங்கே பார்த்தாலுமே கடையெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்குது. காலையிலேயே மளிகை கடை ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா நேத்தியே பார்த்தீங்கன்னா தைப்பூச விழாவுக்கு வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் இதெல்லாம் டிவியில் போச்சு. நானும் வந்து எப்பயுமே வந்து தைப்பூசம் வந்து செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. சாமி கும்பிடுவேன் அவ்வளோதான் ஜஸ்ட்டு. அன்னைக்கு வந்து ஒரு வடை பாயசம் இந்த மாதிரிலாம் செஞ்சது கிடையாது. எனக்கு என்னன்னா இன்னைக்கு வந்து கோவிலுக்கு போகணுன்ற ஆசை, அதுதான் எனக்கு வந்து முடியல. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து கோவிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆசையில் இருக்கேன். இங்கே எங்கே இருக்குன்னு தெரியல முருகன் கோவில். அவங்க இருந்தால் போவாங்க, அவங்க இருந்தால் அழைச்சிட்டு போவாங்க. அவங்களே தேடி தான் போகணும்னு சொன்னாங்க. இங்கே கிட்டக்க எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க. இல்லைன்னா நானே ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போயிட்டு வந்துடுவேன். இப்போ வந்து நல்ல விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சாச்சு. அதில் வந்து எண்ணெய் திரி போட்டு வைக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு சமைச்சிட்டு சாமி கும்பிடணும், அவ்வளோதான். இப்போ சாப்பாடுக்கு வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து சாப்பாடு வந்து விசில் வச்சாச்சு, ஆஃப் பண்ணியாச்சு ஸ்டவ்வு. இதில் வந்து துவரம்பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் சாம்பார் வைக்கிறதுக்கு. இப்போ வந்து என்னென்னா இது வந்து சாம்பாருக்கு மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பாருக்கு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கோஸ் பொரியல் இன்னைக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் வந்து வறுவல் செய்வேன். அப்புறம் இதுவும் உளுந்து ஊற வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வடைக்கு வந்து ஊற வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து இப்போ வந்து 1:30க்குள்ளே நான் வந்து செய்யணும். கண்டிப்பாக செஞ்சிருவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. எனக்கு இந்த வடை செய்கிறது தான் கொஞ்சம் டைம் எடுக்கும், இருந்தாலும் பார்த்துக்கலாம். நான் உங்களுக்கு வந்துட்டு ரெடி பண்ணுறப்ப நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன்.
இப்போ வந்து வேலையெல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ வந்து சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு வந்து கடாய் அடுப்பில் போட்டுட்டேன். ஏன்னா எங்கள் குட்டீஸுங்களுக்கெல்லாம் சாம்பார் வச்சாலே போதும். சாம்பார் இருக்கணும், ரசம் இருக்கணும். கோஸ் பொரியல் வந்து அது வந்து நான் சாப்பிடுவேன். வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறது வந்து அவங்க சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக ரசம் ஏன்னா இன்னைக்கு வச்சே ஆகணும். ஏன்னா சாய்க்கு வந்து நைட்டுலேருந்து ஃபீவர் இருக்குது. நானும் வந்து மருந்தெல்லாம் வந்து கொடுத்துட்டேன். இன்னும் சரியான பாடு இல்லை. இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக எழுந்திருச்சு வெளியில் விளையாட போயிருக்கான். அதுவும் காலையிலே எழுந்திருச்சு. காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவன் காலையில் அப்படியே ஃபீவரோடய இருந்தால் வாமிட் வருதுன்னு இருந்தால் நான் வந்து ஆல்ரெடி எமிசெட் வந்து இந்த வாமிட் மருந்து வாங்கி வச்சுருந்தேன். அதை வந்து காலையில் கொடுத்துட்டு, காலையிலேயே வாமிட் வருதுன்றதுனால எப்படி மருந்து கொடுத்துட்டு ஏதாவது கொடுக்காம இருக்கணும், சாப்பாடு கொடுக்கணும்ல, காலையிலேயே என்ன பண்ணுறது அப்படின்றதுனால நான் வந்து இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் வந்து ஊற வச்சுருந்தேன். ஆனால் அது வேணான்னு சொன்னால் அது கொடுக்கலாமா என்னான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் வந்து வாமிட் மருந்து கொடுத்துட்டு அது வந்து ஒரு ஹாஃப் கிளாஸ் வந்து கொடுத்தேன். வாமிட்லாம் எதுவும் வரல. இதோ வரேங்க. கடையில் வந்து கல்லுப்பு வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்காக வந்து கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்கு தான் போயிருந்தேன். நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து அப்படியே ஃபீவராகவே தான் இருந்துச்சு. அப்புறம் காலையில் வாமிட் மருந்துலாம் கொடுத்து நான் ட்ரை ஃப்ரூட் ஜூஸ்லாம் கொடுத்துட்டு அப்புறமா சளி மருந்து ஃபீவர் மருந்து கொடுத்துட்டு பச்சை தண்ணி வச்சு உடம்பு ஃபுல்லாக துணியால் வந்து டச் பண்ணி அப்படியே உடம்பெல்லாம் வந்து தடவி விட்டு வச்சுருந்தேன். அப்புறமா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஒரு பாதி பாதி இட்லி சாப்பிட்டான். பாதி இட்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விளையாட போயிருக்கான். நான் போகக்கூடாது, ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தான் நான் வந்து ஃபீவராக இருந்தாலும் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுறது மருந்து கொடுத்து. ஏன்னா இங்கே வீட்டில் இருந்தால் விளையாட தான் போகிறாங்களே தவிர ரெஸ்ட் எடுக்கணும்னு ஒரு எண்ணமே வர்றதே கிடையாது. நம்ம என்ன சொன்னாலும் கேட்குறதே இல்லை. அவங்களுக்கு ஃபீவர்னா நம்மளுக்கு தான் மனசு கஷ்டமா இருக்குது, எப்படி கஷ்டப்படுறாங்களோ அப்படின்ட்டு. ஆனால் சொல்றத கேட்குறதே கிடையாது. இப்போ வந்து நான் வந்து சாம்பார் வச்சிட்டு இருக்கேன். சாம்பாருக்கு தான் வந்து வதக்கிட்டு இருக்கேன். நான் என்ன பண்ணுவேன்னா எண்ணெய், கடுகு, வரமிளகாய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு அதுலேயே காயெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுவேன். வதக்கிட்டு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு தண்ணி எடுத்து ஊற்றி அதுக்கப்புறம் கொதிக்க லைட்டாக புளி நான் வந்து முன்னாடியே ஊற்றிடுவேன். அதுக்கப்புறம் தான் வந்து துவரம்பருப்பெல்லாம் போடுறது. துவரம்பருப்பெல்லாம் எடுத்து ஊற்றுவேன். லைட்டாக தான் புளி ஊற்றணும். அதுவும் மாங்காய் போட்டால் சுத்தமாக ஊற்ற வேண்டிய அவசியமே கிடையாது.
நாங்கள் சமைச்சு முடிச்சுட்டு எங்கேயாவது கிட்ட உள்ள கோவிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு இருக்கிறோம். நாங்கள் எப்பயும் போகிற நாகத்தம்மன் கோவில்லையே முருகர் இருக்காங்க. பார்க்கலாம் எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும் இன்னைக்கு. நான் மோஸ்ட்லி வந்து அம்மன் கோவில், அப்புறம் வந்து இந்த மாதிரி கோவிலுக்கு தான் போயிருக்கேன். முருகர்னு தனியாக போனது வந்து எங்கள் ஊரில் இருக்கிற சுவாமி மலைக்கு போயிருக்கேன். அப்புறம் வந்து இது இங்கே வந்து திருத்தணி போயிருக்கேன். திருத்தணி வந்து 2 தடவை போயிருக்கேன். ஏதாவது ஃபெஸ்டிவல்னு வந்துட்டாலே போதும், நம்மளுக்கு வந்து அந்த வேலை கிடக்கே கிடக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எப்படி செஞ்சு முடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அந்த வேலை வந்து அன்னைக்கு கண்டிப்பா ஆயிடும். இன்னைக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அமைதியா இருப்போம் பாருங்க, அன்னைக்குதான் வந்து வேலையே ஆகாது. பயத்திலேயே வேலை ஆயிடும். நான் எப்பயுமே பாத்தீங்கன்னா குழம்புக்கெல்லாம் வந்து கல் உப்பு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். 2 நாளா நான் வந்து மறந்து மறந்துட்டு வந்துடுறேன். இப்ப வந்து வாங்கியாச்சு. நீங்களும் வந்து கல் உப்பே யூஸ் பண்ணுங்க, அதுதான் வந்து உடம்புக்கு வந்து நல்லது. எனக்கு வந்து எப்படி என்ன ஹெல்த்தியா எப்படி சாப்பிடுறது இதெல்லாம் வந்து எனக்கு வந்து முன்னாடிலாம் எனக்கு தெரியாது. இப்போ வந்து ஒரு 4 இயர்ஸா வந்து எப்படி சாப்பிடணும், எப்படி என்ன பண்ணணும், எப்படி ஹெல்த்தியா சாப்பிடலாம் அடுத்தடுத்து யோசிச்சுட்டே இருப்பேன். யூடியூப்ல பார்ப்பேன். மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கத்துக்கிட்டதே வந்து யூடியூப்ல தான். அப்பெல்லாம் வந்து பட்டன் ஃபோன் இருக்கும், அதை பத்திலாம் தெரியாது. ஏதோ சாப்பிட்டோமா போனோமா வந்தோமான்னு இருக்கும். எனக்கு எப்போ டச் ஃபோன் வாங்கி கொடுத்தாங்களோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோனை வந்து யூடியூப்ல வந்து பார்த்து பார்த்துட்டு அப்புறம் அவங்களுக்கு வந்து சுகர் இருக்க ஆரம்பிச்சுட்டு அப்புறம் அவங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கணும் அதையே பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு அதையே பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும், அப்புறமா எப்படி எல்லாரும் ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிறது, இதெல்லாம் பார்த்து பார்த்து அப்படியே பழகிடுச்சு. ஏ என்ன போட்டு உடைக்கிறீங்க?
ஐயோ, நீங்க அம்மா தான் பழைய துணி இருக்கா?
ஏ என்ன ஒரே சவுண்டு? பழைய துணிலாம் இல்லையே,
துடைக்க.
என்ன துடைக்க போறீங்க? ஆ
சாக்பீஸ் எழுதுற.
சரி, அங்கே போய் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வந்து முருங்கைக்காய் இதை தான் போடுவேன். சாம்பாரில் வந்து கொஞ்சமாக தான் நான் வந்து காய் போடுவேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் வந்து சாம்பார் கொதிக்கும் போது தான் போடுவேன். ஏன்னா கரைஞ்சி ரொம்ப புளிப்பாயிடும், அதுக்காக. இப்போ வந்து நான் வந்து காய் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து நான் வந்து சாம்பார் தூள் கண்டிப்பாக ஆட் பண்ணுவேன். சாம்பார் தூள், குழம்பு தூள், மஞ்சள் தூள், இது மூணுத்தையும் நான் வந்து போட்டுருவேன். இது வந்து மஞ்சள் தூள். இப்போ வந்து போடுறது வந்து சாம்பார் தூள் போடுறேன். சாம்பார் தூள் போட்டால் தான் வந்து என்னோட சாய் கிருஷ்ணா சொல்லுவான், அம்மா கங்கா ஹோட்டல் அந்த டேஸ்ட் இருக்குது சாம்பார் அப்படின்னு சொல்லுவான். அதனால நான் இப்போ வந்து அது நானாக வந்து செய்யல, சக்தி சாம்பார் தூள் தான் போடுறேன். சூப்பராக இருக்குது, நீங்களும் அதை வாங்கி டேஸ்ட் பண்ணுங்க. இப்போ நான் வந்து போடுறது வந்து வீட்டில் அரைச்ச வந்து மிளகாத்தூள் போடுறேன், குழம்பு மிளகாத்தூள். இதுவும் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது மூணுத்தையும் நம்ம வந்து போட்டோம் அப்படின்னு சொன்னால் சாம்பார் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த சாம்பாரை வந்து என்ன பண்ணுவேன்னா ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிடுவேன். ஏன்னா அப்போதான் வந்து அடுத்தடுத்து பொரியல்லாம் வந்து இதில் ஈஸியாக தாளிச்சிக்கலாம். அதனால நான் வந்து பாத்திரத்தில் வந்து மாற்றிடுவேன். மாற்றிட்டு இதில் வந்து இந்த அடுப்பில் வந்து பொரியல் பண்ணிட்டு இருப்பேன். என்ன பொரியல் பண்ண போகிறேன்னா கோஸ் பொரியல் தான் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து வாழைக்காய் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ரசம் வைக்கணும், அதுக்கப்புறம் பாயாசம் வைக்கணும், வடை செய்யணும், அப்பளம் பொரிக்கணும், நிறைய வேலை இருக்குது. நானும் ஒன் பை ஒன்னாக பார்க்கணும். என்னதான் சாம்பார் செஞ்சாலும் எங்கள் அம்மா வைக்கிற டேஸ்ட்டு வரவே மாட்டேது. நான் ஊருக்கு போனால் எங்கள் அம்மாவை சமைக்க சொல்லி தான் நான் வந்து சாப்பிடுவேன். ஆனால் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அங்கேருந்து வந்தீங்கன்னா எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்க, என்ன சமைக்க சொல்லி சாப்பிட சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் யாராருக்கெல்லாம் வந்து அம்மா சமைக்கிறது பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். எல்லாருக்குமே அம்மா சமைக்கிறது கண்டிப்பாக ரொம்பவே பிடிக்கும். இன்னும் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கிறவங்களாம் இருப்பாங்க, அவங்களாம் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ஃபில்டர் வாங்கின பிறகு தான் எனக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கையாலேயே அப்படியே அலசி அலசி கீரை எல்லாமே போட்டுட்ருப்பேன். முன்னாடி ஒரு பிளேட் அந்த தட்டு வச்சுருந்தேன், ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அது வந்து நசுங்கி போயிடுச்சு, நான் நல்லாவும் இல்லை, அது போயிடுச்சு, அவ்வளோதான். இது வந்து ஈஸியாக இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றி அப்படியே அலசிக்கலாம், அவ்வளோதான். நம்ம எத்தனை அலசல் வேணாலும் அலசிக்கலாம், அப்படியே தண்ணி வந்து வடிஞ்சிடும். இதை நம்ம வந்து எத்தனை அலச வேணாலும் அலசிக்கலாம், ஜாலியாக இருக்கும்.
எப்பயுமே வந்து விரதத்துக்கு நம்ம வந்து சமைக்கும்போது கோஸ் பொரியல் இல்லைன்னா எடுத்துக்கவே எடுத்துக்காது. கோஸ் பொரியலும் உருளைக்கிழங்கு வறுவலும் இல்லைன்னா சாமி கும்பிட்ட ஒரு ஃபீல் இருக்காது. நான் தான் வந்து நேற்று தான் உருளைக்கிழங்கு செஞ்சேன். அதனால தான் நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு செய்யலை. அதுக்காக தான் வந்து வாழைக்காய் செய்கிறேன். வாழைக்காவும் கண்டிப்பாக செய்யலாம். எனக்கு வந்து இந்த ரெண்டு உருளைக்கிழங்கு கோஸு இல்லைன்னா வாழைக்காய் கோஸு இது ரெண்டும் செஞ்சால் எனக்கு அப்போ தான் திருப்தியாக இருக்கும். சாமி கும்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அதை வந்து கோஸை வந்து வேக வச்சு ஃபில்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து செய்வேன். இப்போல்லாம் வந்து அப்படி கிடையாது. இப்போல்லாம் வந்து ஒன்றாவே வந்து அப்படியே தாளித்து அப்படியே கொட்டிடுறேன். ஏன்னா இதான் ஈஸியாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அது அது வந்து வேக வச்சு அப்புறம் ஃபில்டர் பண்ணி அப்புறமா தாளித்து கொட்டி அப்புறம் ஒரு தடவை இது பண்ணோம். ஒரு தடவையாக தாளித்து கொட்டிடலாம் அப்படின்றதுனால நாங்கள் வந்து கோஸ் பொரியல் பண்ணுறப்ப சில பேர் வந்து கடலைப்பருப்பு போடுவாங்க, எங்கள் அம்மா போடுவாங்க, அதனால நானும் போடுவேன். ஆனால் கண்டிப்பாக போடணுமா கடலைப்பருப்பு வந்து எந்த பொரியல்லாம் யூஸ் பண்ணுறோமோ, பீட்ரூட்டு கேரட் இந்த மாதிரி பண்ணுறப்ப லைட்டாக வந்து கடலைப்பருப்பு போட்டால் அது வந்து சேர்த்து நம்ம குடல் வந்து அரைக்கிறப்ப நல்லா சேர்த்து அதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இந்த கோஸை வந்து கொட்டிக்கலாம். கோஸ் வந்து போட்டுட்டு இதில் வந்து என்ன பண்ணுவேன்னா கல்லுப்பு வந்து ஆட் பண்ணிடுவேன். நான் வந்து மோஸ்ட்லி வந்து கல்லுப்பு தான் வந்து ஆட் பண்ணுவேன். அப்புறம் கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள் போடணும், கொஞ்சம் பூண்டு நசுக்கி போடணும், அவ்வளோதான். தேங்காய் வந்து தூவி விடுறவங்க தூவி ஓகே. எனக்கு எங்கள் வீட்டில் வந்து தேங்காய் போட்டால் பிடிக்காது, அதனால நான் வந்து தேங்காய் போட மாட்டேன். எங்கள் அம்மா போடுவாங்க, தேங்காய் துருவி போடுவாங்க. நல்லா இருக்கும், ஆனால் டேஸ்டாக இருக்கும். இது கொஞ்சம் வதங்கின பிறகு தேவையான தண்ணி வந்து நம்ம வந்து ஆட் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ வந்து தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். போதும், கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதும். அப்போதான் வந்து இல்லைன்னா சலசலன்னு ஆயிடும். ஓரளவு தண்ணி ஊற்றிட்டா ஓகே. இதில் வந்து நான் இன்னும் பெருஞ்சீரகத்தூளும் பூண்டும் தட்டி போடலை, இனிமே யூஸ் பண்ணணும். கொஞ்சம் கொதி வந்த பிறகு போடணும்.
எனக்கே தெரியாத மாதிரி ஊத்திட்டேன். இது ரசம், இது சாம்பார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏ பேசுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஆ போதும் போதும்.
இன்னும் நிறைய
எதுல ஊத்த?
நெய் ஊத்துங்க.
இப்போ நெய்லாம் ஊற்ற முடியாது, நெய் ஊற்றக்கூடாது ஜுரம் இருக்கிறப்ப.
ஏன்?
சாமிலாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இலையில வந்து நான் தான் சாப்பிட போகிறேன். என்னோடய ஹஸ்பண்ட் இருந்தால் அவங்க சாப்பிடுவாங்க. அவங்க இன்றைக்கி இல்லைனால ஒரே ஒரு இலை மட்டும்தான் நான் வாங்கினேன். இப்போ வந்து நாங்கள் செஞ்ச சாப்பாடெல்லாம் பாருங்கள். எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து ஃபீவரில் இருக்கிறான், அதான் டல்லாக இருக்கிறான். இது வந்து தக்ஷியாவோட ஃப்ரெண்டு நேத்ரா. தக்ஷியா வந்து ரொம்ப அப்படியே ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இருக்கா. ஏன்னா அவளுக்கு வந்து வடை பாயாசம்னா ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றப்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அவங்களாம் ஸ்கூல் போயிடுவாங்க. நான் வந்து மதியத்தில் நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். ஸ்கூல் இல்லாத அன்னைக்கு தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஹாப்பி வந்து எப்போதும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். உப்பு இருக்கா? கரெக்டாக இருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்ல. தைப்பூசம் வந்து ஹாப்பியாக போச்சு. எல்லாரும் ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கொடுங்க. அப்போ தான் ஆல் கொடுத்துட்டு அப்படியே வந்து ஆல் கொடுத்துட்டீங்கன்னா ஸோ மூச்சு வாங்குது. வேலை செஞ்சதில் வந்து மூச்சு வாங்குது. பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துட்டீங்கன்னா எங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ வந்து அப்டேட் ஆகிடும். எங்களோட வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு வந்து எங்களோட வீடியோ வந்து மேலும் வளர்ச்சி அடையும். அந்த ஒரு ரீசனை மட்டும் நான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த வீடியோ பார்க்கும்போது தான் எந்த அளவுக்கு பொறுமை இருக்குன்றது தெரியும். சில பேர் வந்து தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகே, பிடிச்சதை மட்டும் தான் பார்க்க முடியும். இருந்தாலும் அந்த பிடிச்சதை பார்க்கும்போது கூட நம்ம ஃபுல்லாக பார்த்தா தான் நம்மளுக்கு எந்த அளவுக்கு பொறுமை இருக்குன்றதை மட்டும் நம்மளே உணர்ந்துக்க முடியும். இப்போ வந்து நாங்கள் வந்து தைப்பூசம் வந்து சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் எல்லாரும் ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ரசம்.
எல்லாரும் பாய் சொல்லுங்க.
பாய்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.